அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, காலையிலேருந்து மதியம் வரை, அதாவது என்னுடைய அன்றாட வேலைகள் தான் பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து காலையில் ஆறு மணிக்கு எடுத்தது. நான் ஒரு சில பேர் எத்தனை மணிக்கு நீங்கள் எந்திரிப்பீங்க, எப்படி இவ்வளோ வேலையெல்லாம் செய்கிறீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து ஒரு சமயம், நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், ஒரு சமயம் ஆறு மணிக்கு எந்திரிப்பேன். ஒரு சமயம் தூக்கம் விட்டுருச்சுன்னா ஒரு அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சிட்டு, அப்போ சீக்கிரமாக எந்திரிச்சிட்டேன்னா டிஃபன் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவேன். ஒரு சமயம் எனக்கு எனக்கும் ரொம்ப டயர்டாக இருக்கும், போடா அப்புறமா எந்திரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மணி இல்லைன்னா ஆறே கால் இப்படி எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் சமையல் வேலையெல்லாம் பண்ணுவேன். அப்போயே யோசிச்சு வச்சுக்குவேன், இன்றைக்கி என்னடா சாப்பாடு செய்யலாம் அப்படின்ட்டு. எந்த சாப்பாடு செஞ்சாலும் அது ரெண்டு வேளைக்கு வர மாதிரி முக்கால்வாசி சாதம் இதெல்லாமே வந்து காலையிலே செஞ்சுருவேன். டிஃபன் ஐட்டம் என்னைக்காவது டைம் இருக்கிறத பொறுத்து அன்றைக்கி வந்து காலையில் டிஃபன் இல்லைன்னா மதியம் சாப்பாடு இந்த மாதிரி பண்ணுவேன். டைம் இல்லைன்னா ஒரே சாப்பாடாகவே செஞ்சு அது ரெண்டு வேளைக்கு வர மாதிரி வச்சுக்குவேன். நைட்டுக்கு வந்து வேறு ஏதாவது புதுசாக செஞ்சுக்குவேன். அப்படி இல்லைன்னா பழசே ஏதாவது இருந்துச்சுன்னா அதே அப்படியே நைட்டுக்கு சாப்பிட்டுக்குவோம், அவ்வளோதான். ஒரு டைம் இல்லைன்னா ரெண்டு டைம் தான் சாப்பாடு வேலை நான் செய்வேன். அன்றைக்கி வந்து என்ன சாப்பாடு செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, ரசம் வச்சு அவரைக்காய் பொரியல் தான் வந்து பண்ணியிருந்தேன். அப்புறம் கம்மங்கூழ் கொஞ்சம் காய்ச்சி வச்சுருந்தேன். சரி மோர் நம்ம டெய்லி மோர் சிலுப்புறோம், அதனால் நல்லா மோரில் கரைச்சி குடித்தா சூப்பராக இருக்கும் அடிக்கிற வெயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்மங்கூழ்லாம் காய்ச்சி வச்சுட்டு ரசம் வச்சுட்டு சாதம் அவரைக்காய் பொரியல்லாம் போட்டு பாப்பாவுக்கு வந்து தட்டில் போட்டாச்சு. ரொம்ப ஏன்னா பதட்டமாகவே இருக்கும். அவளை வந்து சீக்கிரமாக ஒரு எட்டு இருபதுக்கெலாம் போய் அந்த ஸ்டாப்பில் பஸ் ஸ்டாப்பில் போய் நிற்க வச்சிடணும். ஏன்னா பஸ் எது மிஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி போய் நின்னா நம்ம தப்பு இல்லை, அவசர அவதியாக ஓடக்கூடாது அப்படின்றதுனால எல்லா வேலையும் முடிச்சிடுவேன். எங்கள் வீட்டுக்காரர் பாலெல்லாம் ஊற்றிட்டு மாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்தது எனக்கு சப்போர்ட் பண்ண வந்துடுவார். நான் சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்துருவேன். ஏன்னா மடியில் வைக்க முடியாது, சூடாக இருக்கும். கொண்டு போய் கொடுத்துட்டேன்னா அவர் அங்கே கொண்டு போய் கட்டிலில் வச்சுருவார். எங்களுக்கு அந்த கட்டில் தான் எங்களுக்கு டைனிங் டேபிள். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷால் பின் குத்த தெரியாது. ஏன்னா ஒரு சைடு குத்த பழகிக்கிட்டா இன்னொரு சைடு குத்துறதுக்கு தெரியல. இப்போ தானே எட்டாவது படிக்கிறா, அவளுக்கு இன்னும் போக போக தெரியும். இப்போ வந்து அந்த பின் குத்துனோம்னா அந்த பின்னு வெளியில் வந்துடுது. அதனால் அவங்க அப்பாவே வந்து ஷால் பின் குத்தி விட்டு தலை வாரி விட்டுருவார். நான் வந்து இப்போ அந்த பேட்ச் வாங்கியிருக்காங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாள் ஆசை பாப்பா எப்படியாவது வாங்கணும் வாங்கணுன்ட்டு. பரவாயில்ல, மூணாவது ரேங்க் வந்திருக்கால. நான் சொல்லியிருக்கேன் இன்னும் அடுத்தது, ஏன்னா நம்ம போய் ரொம்ப திணிக்கவும் கூடாது பிள்ளைங்களை, இந்த அளவுக்கு எடுத்திருக்கால அதுவே போதும். அந்த பேட்ச் குத்தும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்து ஒரு சல்யூட் அடித்தேன். அப்படியே அவளும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. அப்புறம் வந்து மோர் செலுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் மோர் வந்து கடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து வச்சுருவார். நான் வந்து கடைஞ்சிட்டு கொண்டு போய் திருப்பி அவர் கொண்டு போய் அங்கே வச்சுருவார். நான் மடியிலலாம் வச்சுட்டு போக மாட்டேன். மடியில் வச்சுட்டு போய் டொமால்னு கீழே விழுந்துச்சுன்னா எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும், எதுக்கு நம்மளுக்கு அந்த விபரீத வேலை. அதனால் அவர் எல்லாம் கொண்டு போய் வச்சுருவார். இப்போல்லாம் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு டம்ளர் மோர் தான். அதுக்கப்புறமா தான் ஒரு பத்து மணிக்கு மேலே தான் வந்து சாப்பிட்றது. ஒரு டம்ளர் கூட இல்லை, ரெண்டு டம்ளர் கூட அடித்து தள்ளிடுவோம். சூப்பராக இருக்கும் மோர், அப்படியே நல்லா வாசமாக இருக்கும். எனக்கு வந்து ஒரு குண்டா கொடுத்தா கூட மோர் குடிச்சிருவேன். அது லைட்டாக உப்பு, கொஞ்சமாக அந்த மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லியெல்லாம் இஞ்சியெல்லாம் தட்டி போட்டு அப்படியே மசால் மோர் மாதிரி குடித்தோம்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மோர் கடைஞ்சி வச்சுட்டு நேற்று வந்து சுண்டக்காய் எங்கள் செடியில் நிறையா காய்ச்சிருந்துச்சு. அது வந்து சரி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிடலாம், இன்னும் நிறையா இருக்கும் சுண்டக்காய், அது இன்னொரு பேட்ச் போடணும். அதெல்லாம் தட்டி வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் மோரில் போட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். சரி நேற்று தான் காய வச்சுருந்தேன். நேற்றே பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா சுக்காவாக காஞ்சிருச்சு.
இன்றைக்கி நல்லா போட்டோம்னா மோரில் ஊறிடும். அதுக்கப்புறமா நம்ம வெயிலில் காய வச்சுக்கலான்னு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் செஞ்சதெல்லாம் அங்கங்கே இருந்துச்சு. அது எல்லாத்தையும் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு அடுத்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பித்தாச்சு. சில பேர் வந்து மோட்ரு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பேட்ரி வீல் சேர் வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. நம்மளுக்கெல்லாம் பேட்ரி வீல் சேர்லாம் வந்து இதாகாது. ஏன்னா கால் வந்து நம்மளுக்கு கால் வந்து செயலிழந்துருச்சு. கைக்கும் நம்ம எந்த வேலையும் கொடுக்காமே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து வேறு என் என்னோடய வெயிட்டை வந்து நான் ஷிஃப்ட் ஆகிறதுக்கு இதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் கைக்கு வந்து இந்த மாதிரி வீல் சேரில் தள்ளினா தான் எனக்கு வந்து நல்ல எக்ஸசைஸ் கிடைக்கும். அப்படி இருந்து தான் மாரத்தான்லாம் போய் நம்ம போய் கலந்துக்கிட்டு சுற்ற முடியும். பேட்டரியிலே தள்ளிட்டு இருந்தோம்னா கைக்கெல்லாம் வந்து வலுவே கிடைக்காது. இதுதான் வந்து பெஸ்ட்டு. ரொம்ப அதாவது என்னோடய லெவல் வந்து தண்டுவடத்தில் அடிப்பட்டது வந்து டி டுவெல் சி லெவல் உள்ளவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கை வராது. அவங்கெல்லாம் வந்து பேட்ரி வீல் சேர் வச்சுக்குவாங்க. எங்களுக்கெல்லாம் கை கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி டி லெவல் ஓரளவுக்கு கை உணர்வு உள்ளவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி தான் தள்ளுவாங்க. ஏன்னா கைக்கு வந்து நல்லா வலுவு கிடைக்கும். அதுதான் சொல்லிக்க விரும்பிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மோரெல்லாம் குடிச்சிட்டு விளக்கெல்லாம் இருந்துச்சு, பஞ்சகவ்ய விளக்கெல்லாம் செஞ்சு வச்சதெல்லாம் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து வெயிலில் வச்சுட்டு சரி எங்களுக்கு இப்போ அந்த மரத்துக்குள்ள இப்போ நிழல் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ புங்க மரம் தான் நல்லா மரம் சூப்பராக வரவும் எப்போ பார்த்தாலும் இங்கே நிழல் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் எதிர் வெயில் வந்துடும், துவைக்க முடியாது. அதனால் துவைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் ஊற வச்சுட்டேன். துணியெல்லாம் ஊற வச்சுட்டு துவைச்சாச்சு. இதுவும் கஷ்டம்லாம் இல்லை. புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க, வாஷிங் மிஷின் வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. முடிஞ்ச வரைக்கும் கையில் துவைப்போம். கொஞ்சம் வயசாகி அதுக்கப்புறம் துவைக்க முடியலன்னா அதுக்கப்புறமா வாஷிங் மிஷின் வாங்கிக்குவோம். வாஷிங் மிஷின் எங்கே ஓட போக போகுது, கடையில் தானே இருக்கும், எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து நல்லா இருக்குது, நல்லா கைக்கு எக்ஸசைஸும் நல்லாயிருக்கும். அப்புறம் நான் துவைச்செல்லாம் வச்சுட்டேன். துணி கொஞ்சம் அதிகமாகிருச்சு. இந்த விளக்கு செய்கிறதுனால இப்போ துணி வந்து சரியாக ரெண்டு நாள் இல்லைன்னா மூணு நாள் ஆயிடுது. அதனால நிறையா சேர்ந்துருச்சு ரெண்டு நாள் துணி. அப்புறம் நான் துவைச்சிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்கார் வந்து மாட்டுக்கு தீனியும் போட்டுட்டு அப்படியே வந்து எனக்கும் வந்து அலசி கொடுத்தார். துவைச்சி முடிச்சிட்டேன் அப்படின்ட்டாரு. ஏன்னா வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதுக்குள்ளே போய் குளிச்சுட்டு விளக்கெல்லாம் செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொஞ்சம் எல்லாம் விளாண்டுட்டு இருந்தோம். வீடியோக்காகலாம் இல்லைங்க. நாங்கள் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு இப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மனசுக்குள்ள கவலைகள் இருந்தாலும் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது, இது வந்து நம்மளால் மாற்ற முடியாது. இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக அனுபவிச்சுட்டு போகலாம். நான் சோகமாக இருந்தேன்னா ஏன் சோகம் அவரை தாக்கி, அப்புறம் அவர் சோகமாக இருந்தாருன்னா அவர் சோகம் என்ன தாக்கி, எதுக்கு? அதனால ரெண்டு பேருமே வந்து அவருக்குள்ளேயும் கஷ்டங்கள் இருக்கும், எனக்குள்ளேயும் கஷ்டங்கள் இருக்கும். அதெல்லாம் மறைச்சிக்கிட்டு நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கலாம். நம்ம நாங்கள் வந்து கொஞ்சம் சோகமாகவோ இல்லை எது எங்களுக்குள்ளேயே சண்டை வரும், சின்ன சின்ன சண்டைகள்லாம் வரும். அப்போ அந்த சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலே அப்போ ஹர்னியோட முகம்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கஷ்டமாக போயிடும். அம்மா பேசுங்கம்மா, அப்பா பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லுவாள். அப்போ எந்த அளவுக்கு வந்து அப்போ இந்த மாதிரி நாங்கள் கலகலன்னு ஜாலியாக சிரிச்சிட்டு இருந்தால் தான் அவளுக்கும் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அவளும் வந்து நாங்கள் எப்போ பார்த்தாலுமே நாங்கள் வந்து ஏதாவது அடிச்சுக்குவோம், காமெடி பண்ணிக்கிட்டு ஏதாவது ஒன்று சிரிச்சுக்கிட்டு, அது அவங்க அப்பா தான் நல்லா காமெடி பண்ணுவார். அந்த மாதிரி இருந்தால் தான் எங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்படி தான் எங்கள் வாழ்க்கை போயிட்டே இருக்குது. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு நானும் மனசுக்குள்ளே சில சமயத்தில் ஃபீல் பண்ணுவேன். சில சமயத்தில் போய் இன்றைக்கி ஃபீல் பண்ணி என்ன ஆக போகுது, அவ்வளோதான். இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து பிள்ளைய நல்லா வளர்த்து ஏதோ அவளுக்கு வந்து நல்லதெல்லாம் நம்ம நம்மளா எனக்கு தெரிஞ்ச நல்லது என்னவோ அது எல்லாத்தையும் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் எனக்குள்ளே இருக்கிற கஷ்டம் சோகம் எல்லாத்தையும் நான் மறந்துட்டு அவளுக்கு வந்து அவள் முன்னாடி நான் நல்லா சிரித்து பேசுவேன். ஏன்னா அப்போ நானும் சோகமாக இருந்தேன்னா அப்புறம் அவளுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக போயிரும்ல. அதனால தான் அப்புறம் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு தலையெல்லாம் வாரிட்டு பூ எங்கள் செடியில் ரோஜா பூ பூத்துருந்துச்சு, அதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தோம். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நல்லா கம்மங்கூழ் கரைச்சி நல்லா புங்க மரத்தடியில், புங்க மரம் இந்த பக்கம் இருக்குது, சாரி வீட்டுக்கு முன்னாடி இந்த கசகசா மரம்னு சொல்லுவாங்க, வீட்டுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து இந்த ஆறு மாதத்துக்கு இனி இந்த மரம் தான் எங்களுக்கு வந்து வீடே. உள்ளேயே போக மாட்டோம். ஏன்னா உள்ளே வந்து ஷீட்டு வீடு, உள்ளே இருக்கவே முடியல. எல்லா வேலையும் முடிச்சுட்டு கட்டில் கிட்டில் எல்லாம் போட்டு நைட்டு பதினோரு மணிக்கு தான் உள்ளேயே போகிறோம். காலையில் சமைச்சு முடிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு குளிச்சுட்டு வெளியில் வந்து இந்த இங்கே வந்து உட்காந்துட்டேன்னா இப்படியே விளக்கு செஞ்சுக்கிட்டு சாப்பாடு எல்லாமே இங்கேயே தான் நடக்கும். ஏன்னா நல்லா இருக்குது, நல்லா மரத்தடி. அதான் சொல்லுவோம்ல, மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் அப்படிங்கிறது. உண்மையாலுமே எங்கள் ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு மரம் இருந்துச்சுன்னா போதும் நம்மளுக்கு. இந்த வெயில் காலத்துக்கு எப்படியா சமாளிச்சிடலாம். ஏசிலாம் வாங்கி முப்பதாயிரம் நாற்பதாயிரம் போட்டு வாங்குறதுக்கு அழகாக நர்சரியில் போய் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு செடியை வாங்கி வச்சோம்னா, நாங்கள் இந்த செடி வந்து நர்சரியில் தான் ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி வச்சோம். எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே குளு குளுன்னு குடிச்சிட்டு எங்கள் வீட்டுக்காரெல்லாம் அந்த கட்டிலில் படுத்து அப்படியே சொர்க்கமாக தூங்குவார், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் காலையில் கூழெல்லாம் குடிச்சிட்டு குளிச்சுட்டு அப்புறம் இது பண்ணோம். அப்புறம் மதியானம் ஆயிடுச்சு. அப்புறம் சாப்பாடு கொண்டு வந்து போட்டு கொடுத்தாரு. அப்புறம் அங்கேயே உட்காந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு விளக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே தான் உட்காந்து விளக்கு வந்து செய்வேன். நிறைய பேர் வந்து விளக்கு கேட்குறீங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ். ஃபோன் எடுக்கலை அப்படின்லாம் சொல்லி தவறாக எடுத்துக்காதீங்க. சில சமயம் வேலை இருக்கும், இந்த மாதிரிலாம் குளிச்சிட்ருப்பேன், இல்லைன்னா பாத்ரூமில் இருப்பேன், அந்த டைமில் ஃபோன் எடுக்க முடியாது, தவறாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணிங்கன்னா சில சமயத்தில் எடுக்க முடியாது. நிறைய வீடியோலையும் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா கையில் சாணி இந்த மாதிரி ஏதாவது வேலையாக இருப்பேன் போது ஃபோன் எடுக்க முடியாது. அதனால தான் சில சமயம் சார்ஜில் இருக்கும், எடுக்க முடியாது. நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் விளக்கு வந்து செஞ்சு தரேன். எங்ககிட்ட பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய கம்ப்யூட்டர் சாம்பிராணி. ஆனால் என்ன கொஞ்சம் ஆர்டர் பண்ணினீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் வரும். ஏன்னா பொறுமையாக நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் வந்து செய்கிறோம். நான் வந்து செஞ்சு வச்சுருவேன், அன்னன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்சுருவேன். அவர் பேக்கிங் பண்ணி மாட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறம் மதியான டைமில் ஒரு மணிக்கு மேலே இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கு மேலே ஆயிரும். அதுக்கப்புறமா அவர் எல்லா வேலையும் முடிச்சுட்டு, ஏன்னா மாடு ஆடுக்கெல்லாம் தீனி காட்டிட்டு அதுக்கப்புறம் பில்லு போட்டுட்டு அப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு எனக்கும் வந்து விளக்கு செய்கிறதுக்கு சாம்பிராணி செய்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு அப்புறமா தான் அவர் வந்து பேக்கிங் பண்ணுறதுக்கு வந்து உட்காருவார். இப்படி தான் எங்களோட வேலைகள் போயிட்டே இருக்கும். நானும் வந்து சாப்பிட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு போய் மரத்தடியில் போய் உட்காந்துக்குவேன். கால் கீழே ரொம்ப நேரம் போட்டால் வீங்கி போயிடும். அதனால் காலை வந்து இப்படி ஒரு கட்டில் மேலே இல்லைன்னா சேர் மேலே வச்சுக்குவேன். வீக்கம் கொஞ்சம் வீக்கம் வராமல் இருக்கும். மேலே வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக விளக்கு செய்வேன், ஒரு நாளைக்கு வந்து சாம்பிராணி செய்வேன். இப்படி தான் மாற்றி மாற்றி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ வந்து பகலில் வந்து விளக்கு செய்கிறத வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். ஏன்னா இப்போ வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப நேரம் அதிக நேரம் உட்காரவும் கூடாது, ஏன்னா பெட் சோர் வந்துடும். எந்த அளவுக்கு வேலை முக்கியமோ அந்த அளவுக்கு நம்ம உடல்நிலையும் நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியம். அதனால் பகலில் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நைட்டில் கொஞ்சம் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் உட்காந்து விளக்கு ஒன்று அவர் சாம்பிராணி செய்வார், இல்லைன்னா நான் வந்து விளக்கு செய்வேன். பாப்பா ஒரு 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 மணிலேருந்து ஒரு மூணு மணி வரைக்கும் நான் செய்வேன். அதுக்கப்புறம் போய் கொஞ்சம் நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு ஆறு மணி போல் என்ன சாப்பாடு நைட்டுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் இரு பழைய சாப்பாடு ஏதாவது இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருவேன். எதுவும் இல்லைன்னா புதுசாக செஞ்சுட்டு திருப்பியும் ஒரு ஏழு மணி இல்லைன்னா ஒரு ஆறரை மணிக்கு விளக்கு செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்புறம் அவரும் பாலெல்லாம் கறந்துட்டு பா திருப்பி போய் சாயங்காலத்தில் பால் ஊற்றிட்டு வந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவரும் வந்து எனக்கு அவர் வந்து விளக்கு செய்ய தெரியாது, சாம்பிராணி தான் அவர் வந்து செய்வார். பாப்பா வந்து விளக்கும் செய்வா, சாம்பிராணி செய்வா. லீவு நாள்னால் அவள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு நல்லா சாம்பிராணி நல்லா இப்போ சூப்பராக சாம்பிராணி போடுறா. முக்கால்வாசி ஹரிணி செய்கிற சாம்பிராணி தான் நல்லா வருது. நான் செய்கிறது கூட லைட்டாக கொஞ்சம் விரிசல் வருது, அவள் சூப்பராக வந்து செஞ்சிருவா. லீவ் விட்டேன்னா அதான் சொல்லியிருக்காம, ஆனுவல் லீவ் விட்டுச்சுன்னா நானே நானே ஃபுல் அண்ட் ஃபுல் சாம்பிராணி செய்கிறேம்மா, நீங்கள் வந்து விளக்கு செய்யுங்க அப்படின்னு இருக்கா. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி வந்து நீங்கள் நிறைய பேர் அந்த சாம்பிராணி செய்கிற வீடியோ வந்து கேட்டிருக்கீங்க. பஞ்சகவ்ய கம்ப்யூட்டர் சாம்பிராணி சீக்கிரமாக நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்படி தான் எங்களுடைய வேலைகள். இதுக்கு மத்தியில் தான் நாங்கள் வந்து எல்லாமே செஞ்சு உங்களுக்கு வந்து விளக்கு கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் கொஞ்சம் வந்து பொறுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கண்டிப்பாக வந்து லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக வந்து கொடுப்போம். இதுதான் எங்களோட சூழ்நிலை.